இந்த ஒரு விஷயத்தை மட்டும் போட்டால் போதுங்க, உங்களோட பண்ணையோட லாபம் ரெட்டிப்பாயிடும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கவு மேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கவு மேட் வைக்கிறதுல என்ன லாபம் வரப்போகுதுன்னு நீங்கள் கேட்குறீங்களா? கண்டிப்பாக வருங்க. ஏன்னா கவு மேட் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பால் உற்பத்தி அதிகரிக்கும். எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் காரத்தரையிலையோ இல்லை மண்ணு தரையிலையோ மாடு வச்சுருந்தீங்கன்னா மடிநோய் வரும். அதுக்கப்புறம் சாறு காயம், அதாவது மாடு உட்காந்து எந்திரிக்கும் போது கண்டிப்பாக காரத்தரையில் காயம் ஏற்படும். இது வந்து நாள்பட நாள்பட மாட்டோட ஹெல்த்தை வந்து ரொம்பவே பாதிக்கும். அதனால மாட்டோட பால் உற்பத்தி கம்மியாகும். இதுவே நீங்கள் கவு மேட் போடும்போது இந்த பிரச்சனை எதுவுமே வராது. ஏன்னா கவு மேட்டை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இதே நீங்கள் மண்ணு தரையோ காரத்தரையோ வச்சுருந்தீங்கன்னா க்ளீன் பண்ணவே முடியாது. க்ளீன் பண்ணாலும் கூட அந்த தண்ணி அங்கேயே தான் தேங்கி நிற்கும். இதுவே நீங்கள் நம்ம கவு மேட்டு போடும்போது உங்களுக்கு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஸோ இதனால தான் சொன்னேன், கவு மேட்டு போடுறது மூலிமா உங்களுக்கு பால் உற்பத்தி அதிகரிக்கும், அதனால லாபமும் அதிகரிக்கும்.